Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாகவே ஹாரம் நெக்லஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சிம்பிளான ஹாரம் நெக்லஸ் செட்டு தான் பார்க்க போகிறோம். அப்படியே செட்டாக எடுத்து நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாமே ஃபார்மிங்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ், ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே 50% ஆஃபர் வரைக்கும் கவர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான நெக்லஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். நிறைய வீடியோஸ், ஒரு 15 வீடியோஸ்க்கு மேலே நம்ம இன்னும் கிவ் அவே கிஃப்ட் கொடுக்காம இருக்கோம். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு தனியாக ஒரு வீடியோவே நான் போடுறேன், எல்லாமே சேர்த்து மொத்தமாக நீங்கள் அதில் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான 1 கிராம் ஃபார்மிங்கில் ஒரு அழகான மேங்கோ நெக்லஸ் தான். அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே HSL gold மாதிரியே வரக்கூடிய டிசைன் இது. கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இந்த கட்டிங் ஒர்க் முதற்கொண்டு அவ்வளோ யூனிக்காக பண்ணியிருக்காங்க. கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ சேம் அதே மாதிரி தான் வரும். சூப்பரான ஒரு காம்போ செட்டு. இந்த காம்போ செட் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டாக ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2200 இதோட ப்ரைஸு. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் நான் எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்க போகிறேன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் 1750 மட்டும்தான், 1750 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 450 ருபீஸ் ஆஃபரில் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு மோஸ்ட் டிமாண்டடான காம்போ தான். இந்த திலகம் ஷேப்பில் வரக்கூடிய காம்போஸ் எல்லாமே ரொம்ப டிமாண்டடான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். சைடில் வந்து உங்களுக்கு மேங்கோவோட வந்துடும். சேம் ஹாரம் நெக்லஸ் சேர்த்து உங்களுக்கு செட்டாகவே வந்துடும். ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷன். ஃபார்மிங்கில் அப்படியே செட்டாக நீங்கள் எடுத்து வேர் பண்ணிக்கலாம். ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். 50% ஆஃபர் வரையும் கொடுக்க போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் இதை நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஆஃபரில் ஜஸ்ட் 1590 மட்டும் தான், 1590 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு லக்ஷ்மி காம்போ தான். அப்படி கோல்டில் வர மாதிரி ஒரு டிசைன்ஸ், HSL gold மாதிரியே இருக்கும். நிறைய கோல்டில் இந்த மாதிரி replica items, gold replica items தான் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே 2500க்கு மேலே சேல் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபரில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. Just 1690 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு மோஸ்ட் டிமாண்டடான பெண்டன்ட் டிசைன் தான். இந்த பெண்டன்ட்டுமே பார்த்தீங்கன்னா எப்போவுமே மோஸ்ட் டிமாண்டடாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதில் சைடில் வர இந்த டிசைனுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி அரும்பு மாதிரி ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே காம்போவோடைய ஒரு best price 1590 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய ஒரு காம்போ. சைடில் வந்து மேங்கோ டிசைன் வந்துடும். நடுவில் உங்களுக்கு பட்டை செயின், ஹார்ட் அண்ட் செயின் கொடுத்துருப்பாங்க. சேம் கோல்டில் வர மாதிரி டிசைன் எல்லாமே கோல்டில் வர டிசைன்ஸ் தான் அப்படியே ரெப்ளிகா பண்ணி கொண்டு வரும். உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணுமோ அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 1590 plus shipping. Best best offer price, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே ஃப்ளவர் டைப்லேயே நடுவில் பெண்டன்ட் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல். சைடில் மேங்கோ டிசைன்ஸ் எல்லாமே சேம் அதே பேட்டர்ன் தான். ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன். ஜஸ்ட் 1590 மட்டும் தான். 1590 ப்ளஸ் ஷிப்பிங். ஆரம் நெக்லஸ் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் டிமாண்டடான ஒரு செட்டு தான். இந்த டிசைன்ஸில் வரக்கூடிய எல்லா செட்ஸுமே ரொம்ப டிமாண்டடாக இருக்குது. அகைன் நம்ம ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். அந்தளவுக்கு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸும் கொடுத்துருக்கேன். லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் 1690 கொடுத்துருந்தோம். இன்னுமே 100 ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 1590 ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் 2500 நம்ம ஷாப்பில் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்குறோம். 50% மேலேயே உங்களுக்கு ஆஃபரில் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே நீங்கள் ஹாரம் நெக்லஸ் செட்டாக எடுத்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீட்டாக வியர் பண்ணிட்டு போகலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பேட்டர்ன் தான். சைடில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய குமல் மாதிரி திலகம் ஷேப்பில் ஒரு மாதிரி விளக்கு ஷேப்பில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போகக்கூடிய ஒரு மாடல் தான். டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். 1590 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு மோஸ்ட் டிமாண்டடான ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய காம்போ தான். இந்த காம்போ வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இயரிங்ஸோட சேர்த்து உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு pendant model, multi colour stone work கூட வந்துடும். ஹாரம் நெக்லஸ் அண்ட் இயரிங்ஸ் மேட்சிங்காக வந்துடும். அப்படியே நீங்கள் ஹாரம் நெக்லஸ் இந்த இயரிங்கை நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். சேம் அப்படியே கோல்டு லுக்லேயே வரக்கூடிய ஒரு இயரிங் பேட்டர்ன் தான். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். Just 1690 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதுலேயே இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓல் ஷேப்பில் வரக்கூடிய பெண்டன்ட் டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஃபார்மிங்கில் வரக்கூடிய ஒரு மாடல். இயரிங்ஸ் சேம் அந்த பெண்டன்ட் மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சில் உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 1490 மட்டும்தான். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு மாடல் சேம் அந்த பெண்டன்ட்டுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு சூப்பரான இயரிங்ஸும் வந்துடும். பேக் சைட் ஸ்க்ரூவோடையும் வந்துடும். ஒரு அழகான ஒரு பெண்டன்ட் மாடல் பாருங்கள். Multi colour stone work, flower டிசைனோட வந்துடும். ஹார்ட் அண்ட் செயின் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஹாரம், நெக்லஸ் ப்ளஸ் இயரிங்ஸ் சேர்த்து ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான். Just 1490 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே பெண்டன்ட் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த மாதிரி மேலே மேங்கோ டிசைன் கொடுத்து கீழே வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸு பட்டை செயின் வந்துடும். சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஃபார்மிங் காம்போ செட்டு தான் இது. சூப்பரான ஒரு மாடல். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வித் இயரிங்ஸோட வந்துடும். இயரிங்ஸு பேக் சைட் ஸ்க்ரூவோட வந்துடும். அந்த பென்டென்ட்டுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ் கொடுத்துருவாங்க. இந்த காம்போ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just 1490 plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா multi colour stone work same pattern தான். இந்த சைடில் ஒரு ஸ்டோன்ஸ் மட்டும் உங்களுக்கு மல்டி கலரில் வரும். எக்ஸ்ட்ரா க்ரீன் கலர் ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சேம் அதே இயரிங்ஸ் வந்துடும். Just 1490 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோன் பெண்டன்ட்டோட வரக்கூடிய ஒரு காம்போ தான். இதுவுமே 50% ஆஃபரில் கொடுக்க போகிறேன். இது வந்து நீங்கள் மிடில் லென்த்தில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மிடில் ஹாரமாக வந்துடும். இது வந்து நல்ல லாங் ஹாரமாக வரும். இது வரைக்கும் மட்டுமே உங்களுக்கு 32 இன்ச்சஸ் மேலே வரும். பேக் செயினோடு சேர்த்து உங்களுக்கு 35 இன்ச்சஸ் மேலே 40 இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் லென்த் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இதுக்கு மேலே நீங்கள் ஒரு நெக்லஸ் சிம்பிளாக ஒரு நெக்லஸ் போட்டு கூட அதுக்கு கீழே 2 ஸ்டெப் இது கூட போடலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். சூப்பரான ஒரு இயரிங்ஸும் வந்துடும். 50% ஆஃபர் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் ப்ரைஸில் எங்கேயுமே கிடைக்காது. ஃபார்மிங் காம்போ செட்டு வித் ஏடி ஸ்டோனோட வந்துடும். ஒரு அருமையான ஒரு காம்போ செட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1690 மட்டும்தான். 1690 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. நான் அந்த அளவுக்கு சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் நம்ம செட் பண்ணி கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியான மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் நான் கொடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். நீங்கள் ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து எங்கே வேணாலும் போய் செக் பண்ணிட்டு வந்துட்டு கூட நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் தான் கொடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.